ஒரு சிவஸ்தலத்தின் அதிசயமான சரித்திரம். தேப்பெருமாநல்லூர் ஸ்ரீ விஸ்வநாத சுவாமியின் மறுபிறவி இல்லா மகிமை. தஞ்சை மாவட்டத்தில் அமைந்துள்ள புனிதமான இந்த தலம் ஏழரை நாழிகை சனி பகவான் சஞ்சரிக்கும் சிறப்பு மிக்க சிவஸ்தலம். ஒரு காலத்தில் சனி பகவான் பெரும் ஆணவத்தில் நான் ஈஸ்வரனையும் பிடிக்க முடியும் என்கிற பெருமிதத்துடன் காட்சியளித்தார். அவரது அந்த ஆணவத்தைக் கண்ட ஸ்ரீ விஸ்வநாத சுவாமி மந்திர பைரவராக அவதாரம் எடுத்து சனி பகவானை சங்காரம் செய்தார். அந்த அதிசய நிகழ்வை அறிந்த ஸ்ரீ காசி விஸ்வநாதர் சுவாமி பரமேஸ்வரனை நோக்கி பணிவுடன் கேட்டார், இறைவா, சனி பகவான் ஜீவராசிகளின் ஆயுள்காரகன். அவரை சங்காரம் செய்தால் ஜீவன் எப்படி வாழும்? அதை அறிந்த பரமேஸ்வரன் அருளுடன் கூறினார், சனி பகவானுக்கு மீண்டும் உயிர் அளிக்கிறேன். ஆனால் இனி என் பக்தர்களுக்கு அவர் எந்த துன்பமும் அளிக்க முடியாது. அந்த நொடியில் சனி பகவான் உயிர் பெற்று தாழ்மையுடன் ஸ்ரீ விஸ்வநாத சுவாமியின் திருவடியில் வணங்கி அவரது அருளை பெற்றார். அப்போது பரமேஸ்வரனின் அருள்வாக்கு ஒலித்தது, என்னை நம்பி ஸ்ரீ விஸ்வநாத சுவாமியை வழிபடும் பக்தர்களை சனி பகவான் தொடக்கூடாது. ஏழரை சனி, கண்ட சனி, சிரசனி எதுவாக இருந்தாலும் அவர்கள் மீதில்லை. அந்த அருள்வாக்கு காரணமாகவே இந்த தலம் மறுபிறவி இல்லா சிவஸ்தலம் என புகழப்பட்டது. இங்கு ஸ்ரீ விஸ்வநாத சுவாமியை மனமாற வழிபட்டாலே சனி பகவானின் எந்த மகாதிசை, எந்த கஷ்டமும் நம்மை அணுகாது. பரமேஸ்வரனின் அருளால் பிறவி முடியும், துன்பம் முடியும். அதுவே இந்த ஸ்தலத்தின் மகிமையும் ரகசியமும்.